இந்த உலகத்துல நாம் பார்க்க வேண்டிய அதிசயங்களுக்கு அளவே இல்லை. முதல்ல சீனாவோட பாலைவன மணலுக்கு இடையில் ஒரு அதிசயம், துன்ஹுவாங் பிறை ஏரி. சூரியன் மறையும் நேரத்தில் இந்த மணல் குன்றுகளும் அந்த விளக்குகளும் ஒரு கனவு உலகத்திற்கே நம்மளை கூட்டிட்டு போகுது. என்ன ஒரு அழகு! அடுத்ததா தாய்லாந்தின் சியாங்மாய் நகரில் ஆயிரக்கணக்கான விளக்குகளால் வானத்தையே அலங்கரிக்கும் இந்த யீ பெங் திருவிழா. வானத்தில் பூக்கும் பட்டாசுகள், கூடவே ஆயிரக்கணக்கான விளக்குகள். நம்முடைய கனவுகள் எல்லாம் இந்த விளக்குகளோடு சேர்ந்து வானத்தில் சிறகடிக்கிறது. இது கப்பல் அல்ல, கடலில் மிதக்கும் ஒரு பிரம்மாண்ட அரண்மனை. நவீன வசதிகளும் கண்கவர் அலங்காரங்களும் கொண்ட இந்த ஐகான் ஆஃப் the cheese கப்பலில் பயணம் செய்வது ஒரு வாழ்நாள் கனவு. ராஜ வாழ்க்கையை கடலில் அனுபவிக்க இதோ ஒரு வாய்ப்பு. அடுத்ததா ஜப்பானின் ஓயிட்டா மாகாணத்தில் இருக்கும் இந்த Yufuin Floral Village உங்களை அப்படியே ஒரு தேவதை கதையின் உலகத்திற்கு தள்ளும். இந்த அழகான ஐரோப்பிய பாணி வீடுகளும் பூக்களால் நிறைந்த தெருக்களும் ஜப்பானின் ஒரு மறைக்கப்பட்ட சொர்க்கம் என்றே சொல்லலாம்.